CNN or Cable News Network நிறுவனம் June 1, 1980 அன்று Ted Turner மற்றும் Reese Schonfeld ஆகியோரால் துவங்கப்பட்டது. Ted Turner என்பர் ஊடக உலகில் மிகுந்த பிரபலம், குறிப்பாக broadcasting துறையில் அவரது மிகுந்த பங்களிப்பு காரணமாக புகழ் பெற்றவர். Reese Schonfeld என்பவர் அனுபவமிக்க television executive ஆக இருந்தார். இவர்கள் இருவரும் இணைந்து, 24 மணி நேரம் தொடர்ந்து news coverage வழங்கும் news network ஐ உருவாக்கியதன் மூலம், அந்த நேரத்தில் கிடைக்காத ஒரு புதிய சேவையை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். CNN என்ற channel 24 மணி நேரம் இடைவிடாமல் news coverage வழங்கும் channel லாக இருந்தது. இது அந்தகால மீடியா இண்டஸ்ட்ரியில் முன்னோடியான புதிய எண்ணம். CNN உருவாக்கத்தின் முக்கிய நோக்கம், ஒரே news channel 24 மணி நேரம் இடைவிடாமல் news வழங்கும் வகையில் அமைப்பது என்பதுதான். CNNக்கு முன்பாக, தொலைக்காட்சி news தினசரி குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே ஒளிபரப்பப்பட்டது. இதனால், இடைவெளிகளில் news updates உடனடியாக மக்கள் மத்தியிலும் பரவுவதில் சிக்கல்கள் இருந்தன. Ted Turner மற்றும் Reese Schonfeld, மக்களுக்கு உடனடி news மற்றும் நிகழும் நிகழ்வுகளின் நேரடி விரிவான விளக்கங்களை வழங்கும் channel லை உருவாக்க வேண்டும் என்று கற்பனை செய்தனர். CNN யின் தொடக்க நிகழ்வு itself ஒரு பெரிய gamble ஆக இருந்தது. ஏனெனில், 24 மணி நேரம் news ஒளிபரப்பும் channel என்பது அப்போதும் புதிய முயற்சியாக இருந்தது, மற்றும் அதிக அளவிலான ஃபைனான்ஷியல் ரிஸ்க்ஸ்களும் இருந்தன. இந்த முயற்சி எதிர்மறையாக ஃபைனான்ஷியல் சேலஞ்சஸ் களையும் சந்திக்க நேர்ந்தது. இவ்வாறு இருந்தபோதிலும், CNN விரைவாக தனி மார்க்கெட் நீச்சேயில் முக்கியமான இடத்தை பிடித்தது. கண்டினியூவஸ் பிரேக்கிங் நியூஸ் களை தொடர்ந்து வழங்கும் கட்டுப்பாட்டும், விரிவான விளக்கங்களும், மக்களிடையே இன்ஃபர்மேஷன் மற்றும் நியூஸ் குவாலிட்டியில் சிறந்த நம்பகத்தன்மை கிடைக்கச் செய்தது. CNN யின் ஆரம்ப காலத்தின் முக்கிய வெற்றிகளில் ஒன்றானது 1981இல் நடந்த அமெரிக்கன் பிரசிடென்ட் ரொனால்ட் ரேகன் மீது நடத்தப்பட்ட குத்துச் சம்பவத்தை தொடர்ந்து செய்திகளை விரிவாக வழங்கியது. இது CNNக்கு மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மையை அதிகரிக்கச் செய்தது, மேலும் தொடர்ந்து முக்கியமான நியூஸ் நெட்வொர்க் ஆக வளர்ந்தது. CNN யின் மிகப்பெரிய வெற்றி 1991இல் நடந்த கல்ஃப் வாரில், பக்தாத்லிருந்து செய்திகளை நேரடியாக நேரலை அறிக்கையாக ஒளிபரப்பியது. இது உலகம் முழுவதும் மக்களின் கவனத்தை ஈர்த்தது, மேலும் CNN இப்போது உலகின் மிக முக்கிய நியூஸ் பிராட்காஸ்டர் ஆக மாறியது. காலப்போக்கில், CNN அதன் குளோபல் ரீச் மற்றும் இன்ஃப்ளூயன்ஸ் ஐ விரிவாக்கியது. CNN உலகம் முழுவதும் பியூரோஸ் மற்றும் காரஸ்பாண்டன்ட்ஸ் கொண்ட நியூஸ் ஆர்கனைசேஷன் ஆக மாறியது. CNN தொழில்நுட்ப முன்னேற்றங்களுடன் சேர்ந்து அதன் வளர்ச்சியை தகுதியாக மாற்றிக்கொண்டது. குறிப்பாக டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ், மொபைல் டெக்னாலஜி மற்றும் ஆன்லைன் சர்வீசஸ் மூலம் மக்களுக்கு நேரடியாகச் சென்றது. இதனால், CNN அதன் இடைவிடாத நியூஸ் டெலிவரி திறனுடன் மாறி, உலகளாவிய முக்கிய நியூஸ் சேனல் ஆக மாறியது. CNN யின் புதுமையான செயற்பாடு மற்றும் 24 மணி நேர நியூஸ் கவரேஜ் வழங்கும் முனைப்பானது நியூஸ் இண்டஸ்ட்ரியில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி, CNN ஐ உலகளாவிய முக்கிய நியூஸ் ஆர்கனைசேஷன் ஆக நிலைநிறுத்தியது. CNN நிறுவனம் நியூஸ் இண்டஸ்ட்ரியில் புதிய வரையறைகளை நிர்ணயித்து, இடைவிடாத நியூஸ் ரிப்போர்ட்டிங் ஐ உலக அளவிலான துறையில் முக்கிய பாதையை அமைத்தது.